அல்லாவுக்காக சொல்கிறேன் உங்களோட புள்ளகளுக்கு எதிராக துவா கேட்காதீங்க சொன்னாங்க உங்கட புள்ள எவ்வளவு மோசமானவனாக இருக்கட்டும் உங்களுடைய பிள்ளைகள் எவ்வளவு மோசமான செயல்களை செய்யட்டும் அல்லாவுக்கா உங்களோட வாயால அந்த புள்ளைக்கு எதிராக துவா கேட்காதீங்க அந்த புள்ளைக்கு எதிராக பதுவா செய்யாதீங்க அல்லாட்ட கையேந்தி கேளுங்க யா அல்லா நல்ல பிள்ளையாக ஆக்கு எந்த பிள்ளைக்கு நேரான வழிய காட்டு உங்கட புள்ள வளர்ந்து வந்து உங்களை ஊட்ட விட்டு விரட்டினாலும் அந்த புள்ளைக்கு பதுவா செய்யாதீங்க அல்லாட்ட சொல்லுங்க யான் நல்ல ஹிதாயத்தை கொடு நல்ல நேர்வழிய கொடுவா கேளுங்க உங்களோட புள்ள படிக்கிறதுக்கு களவு பண்ணுதா ஓதுறதுக்கு களவு பண்ணுதா புள்ளைக்கு வாய்க்கு வந்த மாதிரி ஏசாதீங்க எருமமாடு திட்டாதீங்க நல்ல அறிவை கொடு யாருலா எந்த புள்ளைக்கு படிப்புல ஓதல்ல நல்ல ஆசா ஆர்வத்தை கொடுன்னு கேளுங்க உங்களோட புள்ள தொலைப் போகுது இல்லையா அடிங்க பிரச்சனை கிடையாது ஆனா வாயால ஏசாதீங்க பிள்ளைக்கு பதுவா செய்யாதீங்க அல்லாட்டை துவா கேளுங்க யா அல்லா என்ன பிள்ளைய அஞ்சு நேரம் தொழுகுற புள்ளைய ஆக்கிரு சுருக்கம் உங்கட புள்ள என்ன தவறு செஞ்சாலும் உங்கட புள்ளை தான் அது உங்கட புள்ளதான் அது அந்த புள்ளைக்கு ஏசி பதுவா செஞ்சு இன்னும் நாசமாக்காதீங்க அல்லாட்ட கையேந்தி கேட்டு யால்லா இந்த புள்ளைய சாலிகான புள்ளைய ஆக்குன்னு கேளுங்க ஏன் தெரியுமா பிரசூலாட காலத்துல ஒரு மனிதர் மதுபானம் குடிச்சிடுறாரு மதுபானம் குடிச்சவருக்கு ஹத்தடிக்கணும் சாபாக்கள் என்ன செய்யறாங்க ஹத்தடிக்க வந்த நேரம் செருப்பால் அடிக்கிறாங்க உடுப்ப முடிக்கி உடுப்பால் அடிக்கிறாங்க கம்பால் அடிச்சாங்க கையால அடிச்சாங்க இதெல்லாம் ரசூலா பாத்துக்கிட்டு இருந்தாங்க செருப்பால் அடிக்காதீங்க சொல்லல ரசூலா அடிக்கிறதெல்லாம் முடிஞ்சிட்டு அவர் தௌபா செஞ்சவரா திரும்பி போறாரு ஒரு நபித்தோழர் சொன்னார் அஹ்சா அல்லாஹ் அல்லா உனைய சொன்னாரு எப்படி அடிச்சாங்க செருப்பால் அடிச்சாங்க உடுப்ப முறுக்கி அடிச்சாங்க கையால காலால அடிச்சாங்க எல்லாம் பார்த்து கொண்டிருந்த ரசூலுல்லா அவர் ஒரு வார்த்தை சொன்னாரு பாருங்க அல்லாஹ் உன்னைய கேவலப்படுத்தட்டும் அதை சொல்லும் பொழுது ரசூல்ல சொன்னாங்க அப்படி சொல்லாதீங்க அப்படி சொல்லாதீங்க அந்த மனிதனுக்கு எதிராக சைத்தானுக்கு உதவி பண்ணாதீங்க சொன்னாங்க அருத்தம் என்ன தெரியுமா நீங்க உங்களோட புள்ளைக்கு எதிராக துவா செய்றீங்களா உங்களோட புள்ளைக்கு பதுவா செய்றீங்களா நீங்க சைத்தானுக்கு ஹெல்ப் பண்றீங்க உங்களோட புள்ளைய நாசமா போன்னு சொன்னா அது நாசமா போகும் சைத்தாண்ட வழியில போகும் அல்லாஹ்வுக்காகச் சொல்கிறேன் உங்களுடைய பிள்ளைகள் செய்கிற தவறுகளுக்காக பிள்ளைகளை பதுவா செய்து பிள்ளைகளை ஏசி இன்னும் இன்னும் நாசப்படுத்தி விடாமல் உங்களோட வாழ்க்கையில துவா கேளுங்க ரசூல் அல்லாஹ் அல் குரு நல்ல மனிதர்கள் கேட்கிற ஒரு துவாவை சொல்லி தருகிறான் கட்டாயம் ஒவ்வொரு பெற்றோரும் பாடமாக்கிக்கங்க ரப்பனா எங்கள் இறைவா ஹபுலனா மின் அஸ்வாஜினா வதுர்ரியatina குர்ரத்து அயூன் இறைவா எங்களுடைய மனைவிமார்களிலும் மனைவிமாராக இருந்தால் எங்களுடைய கணவன் எங்களுடைய பிள்ளை குட்டிகளிலும் கண் குளிர்ச்சியை வைத்து விடு இறைவா வஜ்அல்னா லில் முத்தகீனா இமாமா இறைச்சம் உள்ள மனிதர்களுக்கு வழிகாட்டிகளாக வைத்து விடு இறைவா இந்த துவாவை கேளுங்க ரப்பனா ஹபுலனா மின் அஸ்வாஜினா வதுர்ரியாத்தினா குர்ரத அயுன் வஜல்னா லில் முத்தகீன இமாமா இந்த துவாவை மறந்துடாதீங்க உங்களுக்காக உங்களுடைய பிள்ளை குட்டிகளுக்காக அதிகம் துவா கேளுங்க எல்லாவற்றுக்கும் மேலாக இங்கே குர்ஆன் மதரசாவிலே மௌலவி ஓதி கொடுக்கிறார் மௌலவி அலிப்பாவை சொல்லி கொடுக்கிறார் சில நேரம் உங்கட வீட்டுல ஏபி சிடிக்கும் ஆனா அவண்ணாவுக்கும் கொடுக்கிற முக்கியத்துவம் அலிப்பாவுக்கு கொடுக்கப்படுறதில்ல கொடுக்கப்படுதா அல்லாவுக்காக சொல்கிறேன் அவங்க குருவா மதுரசால ஓதுற மாதிரி ஓதட்டும் உங்கட வீட்டுல நீங்க ஒரு அரை மணித்தியாலம் ஒதுக்கி உங்கட புள்ளக்கி உங்கட வாயால ஓதி கொடுங்க நீங்க அலிப்பாவை நீங்க சொல்லிக் கொடுங்க ரசுகுல்லா சொன்னாங்க மூன்றும் ஒரு மனிதன் மரணித்து விட்டால் இதா இதன் இங்கு இல்லாமல் ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அவனுக்கும் அவனுடைய அமல்களுக்கும் இடையிலான தொடர்பு அப்படியே முடிந்துவிடும் தவிர நீங்க போனாலும் மூன்று விஷயத்திலும் உங்களுக்கு நன்மை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும் சொன்னாங்க சதக்கத்தின் ஜாரியா ஒரு மனிதன் செய்கின்ற நிரந்தரமான தர்மம் ஒரு கிணறு தோன்ற மாதிரி ஒரு மஸ்ஜி கட்டி கொடுக்கிற மாதிரி நிலையான ஒரு தர்மம் ரெண்டாவது சொன்னாங்க அவ் எல் மின் யுந்த பயன் பெறப்படக்கூடிய கல்வியை விட்டுட்டு போறீங்க நீங்க ஒரு புள்ளக்கு ஒரு அலிப்பாவை சொல்லிக் கொடுத்தீங்க அல்லாஹுமா பிஸ்மிக அமுத்து வாகையாண்டு சொல்லிக் கொடுத்தீங்க நீங்க மௌத்தா போனாலும் அதை சொல்ல சொல்ல உங்களோட கபருக்கு நன்மை வந்து கொண்டிருக்கும் மூன்றாவது சொன்னாங்க பெற்றோருக்காக பிரார்த்தனை செய்கின்ற சாலியான ஒரு குழந்தைய விட்டுட்டு போனா அந்த புள்ள செய்யற அமல்கள் முழுக்க உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும் நீங்க மௌத்தா போனாலும் உங்களோட புள்ளக்கு நீங்க அலிஃபா சொல்லி கொடுத்தீங்க உங்களோட புள்ளக்கு நீங்க சூரத்துள் பாத்தியாவ பாடமாக்கி கொடுத்தீங்க உங்களோட புள்ளக்கு நீங்க நல்ல ஒரு விக்கிர சொல்லி கொடுத்தீங்க நீங்க மௌத்தா போயிருவீங்க உங்கட புள்ள சும்மா குருவான் எடுத்து எந்த உம்மா தானே எனக்கு ஓதி தந்தாங்க அலமது இல்லா இறப்பில் ஆலம் சொல்லி தந்தாங்களே உங்களோட புள்ள ஓதும் காலம் எல்லாம் உங்களோட கபருக்கு நன்மை தேடி வந்து கொண்டிருக்கும் சாப்பிடுகிற பொழுது கையால சாப்பிடு மகனே சொல்லிக் கொடுத்தீங்க நீங்க உங்கட மகன் தின்ற பொழுதெல்லாம் ஞாபகம் வரும் என்ற தானே எனக்கு இதை சொல்லி தந்தாங்க படைச்சவன்றப்போ அதுல நன்மைய உங்களோட கபருக்கு தந்து கொண்டே இருப்பான் ஆடை அணிகிற நேரம் வலது கையால ஆடை அணி மகனே பட நடிகர்களை போன்று விளையாட்டு வீரர்களை போன்று ஆடை அணியாதே மகனேன்னு சொல்லி கொடுத்தீங்க நீங்க மௌத்தா போன பிறவும் உங்களோட மகன் அதே மாதிரி ஆடை அணிகிறாரு அதிர நன்மை உங்களோட கபருக்கு வந்து கொண்டே இருக்கும் தேவையா உங்கட புள்ளக்கு உங்கட வாயால இஸ்லாத்தை சொல்லி கொடுங்க நல்ல விஷயத்தை சொல்லி கொடுங்க மார்க்க விவகாரங்களை சொல்லி கொடுங்க உங்கட புள்ள ஒரு நல்ல புள்ளையா இருந்தா அந்த புள்ள செய்யற எல்லா அமல்கள்லையும் உங்களுக்கு கூலி வந்து கொண்டிருக்கும் எனவே தாய்மார்களே சகோதரிகளே விரும்பினே இந்த நிகழ்ச்சியை பார்த்து சந்தோஷப்பட்டு விட்டு போய் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை மறந்து விடாமல் அந்த பிள்ளைகளை ஈமானுக்காகவும் இஸ்லாத்துக்காகவும் வளர்க்க பழக்குங்கள் உலகத்துக்கு உங்களுக்கு சம்பாதித்து தராவிட்டாலும் உங்களுடைய கபருக்கு நன்மையை கொண்டு வந்து சேர்க்கின்ற நல்ல பிள்ளைகளாக வளர்த்து விடுங்கள் இதுதான் எங்களுக்கும் பயனளிக்கும் இஸ்லாமிய உம்மத்துக்கும் பயனளிக்கும் மறுமை வெற்றியையும் கொண்டு வந்து த